ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 11/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய நீங்கள் 4 யுகங்களையும் சுற்றி வந்திருக்கிறீர்கள். அதன் வழக்கம் பக்தி மார்க்கத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அது எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் 4 யுகங்களையும் சுற்றி வந்தீர்கள். அவர்கள் அனைத்து சாஸ்திரங்கள், சிலைகள் போன்றவைகளை வண்டியில் வைத்து கொண்டு நாலாபுறமும் ஊர்வலமாக சுற்றி வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு கொண்டு வந்து தூங்க வைத்து விடுகின்றனர். நீங்கள் பிராமணன், தேவதை, சத்திரியர் ஆகின்றீர்கள். இந்த சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் அவ்வாறு சுற்றி வர ஆரம்பித்து விட்டனர். இதுவும் வழக்கமாகிவிட்டதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், லௌகீகம் பரலௌகீகம் பற்றி பாபா எப்படி புரிய வைக்க வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, யாருக்காவது புரிய வைக்கின்ற பொழுது தந்தை ஒருவர்தான் என்பதை அந்தளவில் தெளிவாக புரிய வையுங்கள்ங்கிறாங்க பாபா. தந்தை ஒருவரா அல்லது பலரா என்று கேட்கக்கூடாது, பலர் என்று சொல்லிவிடுவர். படைக்கும் இறை தந்தை ஒருவர்தான் என்று கூறியே ஆக வேண்டும். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையா இருக்கிறாரு. அவர் பிந்துவாக, அதாவது புள்ளி வடிவில் இருக்கிறாரு என்று முதலிலேயே கூறிவிடக்கூடாது. இதில் குழப்பமடைந்து விடுவர். 2 தந்தைகள் உள்ளனர். லௌகீகம் மற்றும் பரலௌகீகம் என்பதை முதன் முதல்ல நல்ல முறையில் புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது எந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி எழுதி வாங்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை தான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் என்ற நம்பிக்கையை முதன் முதல்ல உறுதிப்படுத்துங்கிறாங்க பாபா. சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காக தான் அவர் இங்கு வருகின்றார். இதையே சிவஜெயந்தி என்றும் கூறுகின்றனர். சொர்க்கத்தை படைக்கும் தந்தை பாரதத்தில்தான் சொர்க்கத்தை படைக்கின்றார் என்பதையும் குழந்தைங்களாகிய நாம தெரிஞ்சிருக்கிறோம். அதில் தான் தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. ஆக முதல் முதலில் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். அவரது பெயர் சிவன். கீதையில் பகவானின் மகா வாக்கியம் இருக்கிறது இல்லையா? முதன் முதல்ல இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி எழுதி வாங்க வேண்டும்ங்கிறாங்க பாபா. கீதையில பகவானின் மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன், அதாவது நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றேன். இவ்வாறு யார் ஆக்க முடியும்? அவசியம் புரிய வைக்கணுங்கிறாங்க பாபா. பிறகு பகவான் யார் என்பதையும் புரிய வைக்க வேண்டியதா இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எதை நிரூபித்து கூற வேண்டும் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்றாங்க, முதன் முதல்ல தந்தையின் அறிமுகம் கொடுக்கணும். எவ்வாறு ஆத்மாவை பார்க்க முடியாதோ, புரிந்து கொள்ள முடியுமோ அதே போன்று பரமாத்மாவையும் பார்க்க முடியாதுங்கிறாங்க பாபா. அவர் ஆத்மாக்களாகிய நமது தந்தை என்பதை நாம் புத்தியினால் புரிந்து கொள்ளுகின்றோம். அவர் பரம் ஆத்மான்னு சொல்லப்படுறார். அவர் சைதன்ய பாவனமாக இருக்கின்றார். அவர் வந்து பதித்த உலகை பாவனமாக்க வேண்டியதாக இருக்குது.
ஆக முதல்ல தந்தை ஒருவர் என்பதை நிரூபித்து கூறுவதன் மூலம் கீதையின் பகவான் கிருஷ்ணர் அல்ல என்பதும் நிரூபணமாகிவிடும். குழந்தைங்களாகிய நீங்கள் நிரூபித்து கூறணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை நாம் விமானத்திலிருந்து தூவ வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை சுயம் வந்து தனது அறிமுகத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. முக்கிய விஷயம் தந்தையின் அறிமுகமாகும். அவர்தான் கீதையின் பகவான் ஆவார். அதை நீங்கள் நிரூபணம் செய்து கூறும் பொழுது உங்களது பெயர் மிகவும் பிரபலமாகிவிடுங்கிறாங்க பாபா. ஆக அந்த மாதிரியான நோட்டீஸ் பிரிண்ட்லாம் செய்து சித்திரங்களும் வரைந்து பிறகு விமானத்திலிருந்து கீழே தூவ வேண்டும்ங்கிறாங்க பாபா. தந்தை முக்கிய முக்கிய விஷயங்களை புரிய வைத்து கொண்டு இருக்கின்றார். முக்கியமான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் போதும், நீங்கள் வெற்றியடைந்து விடுவீர்கள். இதில் உங்களது பெயர் மிகவும் பிரபலமாகிவிடும். இதில் யாரும் உங்களுடன் சண்டையிட மாட்டார்கள். இது மிகவும் தெளிவான விஷயமா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது என்று எப்படி சிந்தனை செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையின் மகிமை தனிப்பட்டதுங்கிறாங்க பாபா. கிருஷ்ணரின் மகிமை தனிப்பட்டது. சிவபாபா வந்து பிறகு கிருஷ்ணராகவோ அல்லது நாராயணனாகவோ ஆகின்றார் என்பதெல்லாம் கிடையாது. 84 பிறவிகளில் வருகின்றார் என்பதும் கிடையாது. இந்த எல்லா விஷயங்களையும் புரிய வைப்பதில் உங்களது புத்தி ஈடுபட்டிருக்கணுங்கிறாங்க பாபா. முக்கியமானது கீதை, பகவானின் மகா வாக்கியம். ஆக அவசியம் பகவானுக்கு உண்மையான கீதை கூற வாய் தேவையில்லையா? பகவான் நிராகாரராக இருக்கின்றார். ஆத்மா வாயின்றி எப்படி பேச முடியும்? அதனால்தான் நான் சாதாரண உடலை ஆதாரமாக எடுக்கிறேன்னு சொல்றாரு. யாரு முதலில் லக்ஷ்மி நாராயணனாக ஆகின்றார்களோ அவர்களே 84 பிறவிகள் எடுத்து எடுத்து கடைசிக்கு வந்து விடுகின்றனர். பிறகு அவரது உடலில் நான் வருகின்றேன். கிருஷ்ணரின் கடைசி பிறவியிலும் கடைசியில வருகிறேன். எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது என்று சிந்தனை செய்யுங்கள்ங்கிறாங்க பாபா. ஒரே ஒரு விஷயத்தின் மூலம் உங்களது பெயர் பிரபலமாகிவிடும். படைப்பவராகிய தந்தையை பற்றி அனைவருக்கும் தெரிந்துவிடும். பிறகு உங்களிடத்தில் பலர் வருவார்கள். இங்கு வந்து சொற்பொழிவு செய்யுங்கள் என்று அழைப்பார்கள். ஆகையினால் முதன் முதலில் அல்லாவை பற்றி நிரூபணம் செய்து புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த ஆசீர்வாதத்தை நமக்கு பாபா கொடுப்பது கிடையாதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீண்ட ஆயுளுடன் சுகமாக இருப்பதற்கும் வாழ்த்துகிறேன் என்று உலகில் கூறுகின்றனர் இல்லையா? சதா உயிருடன் இருங்கள் என்று ஆசீர்வாதம் பாபா கொடுப்பது கிடையாதுங்கிறாங்க. அமரராக இருங்கள் என்று சாதுக்கள்லாம் சொல்கிறாங்க. அமரர்கள் அவசியம் அமரபுரியில்தான் இருப்பார்கள் என்பதை குழந்தைங்களாகிய நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. மரண உலகில் அமரர் என்று எப்படி கூற முடியும்னு பாபா கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்மிடத்தில் எந்த வழக்கம் கிடையாதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கு ஆத்மாவை அழைக்கிறாங்க, அவர்களையும் காண்பிக்கின்றனர். சிலர் வந்து அழவும் செய்கிறாங்க, சிலர் அன்பாக சந்திப்பு செய்கிறாங்க, சிலர் துக்க கண்ணீர் விடுறாங்க. இவை அனைத்தும் நாடகத்தில் பாகமாக இருக்கின்றது. இதுதான் ஞான உரையாடல்னு சொல்லப்படுது. அவர்கள் பிராமணர்களிடத்தில் வேறு எந்த ஆத்மாவையோ அழைக்கின்றனர். பிறகு அவரை போல உடை போன்றவைகளை உடுத்துவர். அந்த சரீரமோ அழிந்து விட்டது. மற்றபடி ஆடை அணிந்து கொள்வது யார்? உங்களிடத்தில் அந்த வழக்கம்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. அழுவதற்கான விஷயம்லாம் நம்மிடம் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடைசியில் என்ன நடக்கும் அப்படின்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கடைசியில் என்னென்னலாம் நடக்கும் என்பதை நீங்கள் பார்ப்பீங்கங்கிறாங்க. சண்டை ஏற்படும், அணுகுண்டுகளை ஏவுவார்கள், அந்த பக்கம்தான் முதலில் மரணம் ஏற்படும். இங்கு இரத்த நதி பாயும், பிறகு நெய்யாறு பாலாறு ஓடும். ஆரம்பமும் அதாவது புகைவது முதலில் அயல் நாட்டிலிருந்து தான் ஏற்படுங்கிறாங்க. பயமும் அங்கு இருக்கின்றது. எவ்வளவு பெரிய பெரிய ஏவுகணைகளை உருவாக்குகின்றனர், எதை எதையெல்லாம் அதில் கலக்கின்றனர், அது முற்றிலும் ஊரை அழித்து விடுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைங்களாகிய நமது புத்தியில் எந்த விஷயம் நினைவில் இருக்க வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தெய்வீக தர்மம், இஸ்லாமியம், பௌத்த தர்மம் மாணவர்களாகிய உங்களது புத்தியில் இந்த முழு ஞானமும் இருக்கணுங்கிறாங்க. குஷியும் இருக்குது. நான் எவ்வளவு வருமானம் செய்கிறேன், இந்த அமரக்கதை அமரர் பாபா மூலமாக உங்களுக்கு கூறுகின்றார். அவருக்கு நீங்கள் பல பெயர்களை வைத்து விட்டீர்கள். முதன்மையானது தெய்வீக தர்மம். பிறகு அனைவருடையதும் வளர்ச்சியடைந்து வளர்ச்சியடைந்து மரம் வளர்ந்து கொண்டே செல்லுதுங்கிறாங்க பாபா. பல தர்மங்கள் பல வழிமுறைகள் ஏற்பட்டு விடுகின்றது. இந்த ஒரே தர்மம் ஒரே ஸ்ரீமத் மூலம் ஸ்தாபனை ஆகுது. வேறுபாட்டிற்கான விஷயம் கிடையாது. இந்த ஆன்மீக ஞானம் ஆன்மீக தந்தை தான் அமர்ந்து புரிய வைக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் மீது நமக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. மாயை எதன் மூலம் அதிகம் ஏமாற்றுதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம் எனில் ஏன் குஷி இருப்பது கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அல்லது நம்பிக்கையில் எங்கேயோ சந்தேகம் இருக்கின்றது. தந்தையின் மீது சந்தேகம் வரவே கூடாது. மாயை சந்தேகத்தில் கொண்டு வந்து மறக்க வைத்து விடுகின்றது. மாயை கண்களின் மூலம் அதிகம் ஏமாற்றுகின்றது என்பதை பாபா புரிய வைத்திருக்கிறேங்கிறாங்க. நல்ல பொருளை பார்க்கின்ற பொழுது சாப்பிட வேண்டும் என்று உள்ளம் விரும்புகிறது. கண்களால் பார்த்த உடனேயே அடிக்க வேண்டும் என்ற கோபம் வந்து விடுகின்றது. பார்க்கவே இல்லையெனில் எப்படி அடிக்க முடியும்? கண்களால் பார்க்கின்ற பொழுதுதான் பேராசை பற்றுதல் ஏற்படுகின்றது. முக்கியமாக ஏமாற்றக்கூடியது கண்களாகும். இதன் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். ஆத்மாவிற்கு ஞானம் கிடைக்கின்றது, பிறகு கெட்ட பார்வை நீங்கி விடுகின்றது. அதற்காக கண்களை எடுத்து விட வேண்டும் என்பது கிடையாது. நீங்கள் கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது யதார்த்த yoga என சொல்லப்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நிகழ்கால நேரத்தின்படி முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்துதல் மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்து கொள்ள வேண்டும்ங்கிறாங்க பாபா. அப்போதுதான் கடைசியில் நேர்மையுடன் தேர்ச்சி பெற முடியுங்கிறாங்க. ஏன்னா அந்த நேரத்தின் பிரச்சனையானது புத்தியில் அநேக சங்கல்பங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆக அனைத்து சங்கல்பங்களில் இருந்து விடுபட்டு ஒரே சங்கல்பத்தில் நிலைத்திருக்கும் பயிற்சி தேவைங்கிறாங்க பாபா. அந்த நேரத்தில் விஸ்தாரமாக அலையும் புத்தியை நிறுத்தக்கூடிய பயிற்சி தேவை. ஸ்டாப் என்று கூறியதுடன் நின்றுவிட வேண்டும்ங்கிறாங்க. எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் புத்தியை ஒரே சங்கல்பத்தில் நிலைக்க செய்ய வேண்டும். இதுதான் யதார்த்த யோகாவாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்ப்படிந்த சேவகர்கள் எப்படி இருக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் கீழ்ப்படிந்துள்ள சேவகர்கள்ங்கிறாங்க பாபா. ஆகையினால சோம்பேறியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சேவகன் என்றால் சதா சேவையில் ஈடுபட்டிருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது எல்லையற்ற உலக ராஜ்யத்திற்கு அதிகாரி ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. எவ்வாறு ஊசியின் மூலம் இரத்தத்தில் சக்தியை நிரப்பி விடுகின்றனர், அவ்வாறு உங்களது சிரேஷ்ட சங்கல்பம் ஊசி போன்று வேலை செய்யுங்கிறாங்க பாபா. சங்கல்பத்தின் மூலம் சங்கல்பத்தில் சக்தி வந்துவிட வேண்டும். இப்பொழுது இந்த சேவை மிக அவசியமாக இருக்கின்றது. தனது பாதுகாப்பிற்காகவும் சுபம் மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் சக்தி மற்றும் பயமற்று இருக்கும் சக்தி சேமிப்பு செய்யணுங்கிறாங்க பாபா. அப்போதுதான் கடைசியில் அழகான மற்றும் எல்லையற்ற காரியத்தில் உதவியாளராகி எல்லையற்ற உலக ராஜ்யத்திற்கு அதிகாரி ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.